படம் தோல்விக்கு வந்து வந்து கேட்டினா இந்த ஹீரோக்களுடைய ர- ரசிகர்கள் தான் வந்து காரணம் சொன்னால் அப்போ அடுத்த படமும் ஓடாது உங்களுக்கு, அடுத்த படமும் ஓடாது. அப்போ என்ன பண்ணுவீங்க? இந்த மண்ணில் வந்து தமிழ் மண், இந்த தமிழில் தான் நான் இங்கே பேசணும். இதே நீங்கள் வந்து ஆந்திராவில் போய் நீங்கள் வந்து ஒரு விஷயம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அங்கே போய் வந்து எந்த ஃபேன் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லும் போது இவர் சொல்லக்கூடிய வார்த்தை கேட்டிங்கன்னா தெலுங்கு ரசிகர் சாலை இஷ்டம்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் இவன் ரசிகர்கள் வந்து பேசுகிறாங்க, அவங்க ரசிகர்கள் சொன்னால் இதெல்லாம் வந்து இந்த ம- இந்த தனஞ்சயன் பண்ணக்கூடிய அந்த வேலையெல்லாம் கேட்டிங்கன்னா சூர்யாவுடைய நெஞ்சை நக்கிறதுக்கும் சிவகுமாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஐஸ் கட்டி தூக்கி வைக்கிறதுக்கு தான் பயன்படுமே தவிர அந்த வகையில் வந்து ஒரு சந்தோஷமான விஷயம் அவர் தூக்கத்திலே இறந்து போயிட்டாருன்றான். நீங்கள் பாருங்க என்ன சந்தோஷன்ற வார்த்தையை வந்து ஒரு மரணத்தில் ஒரு துக்க நிகழ்ச்சியில் ஒருத்தன் சொன்னான்னா அவனை மாதிரி ஒரு அடிமுட்டாள் எவனுமே இருக்க மாட்டான். சொன்னாரா இல்லையா நீங்கள் எடுத்து பாருங்கள். கார்த்திக் சொன்ன வார்த்தை ரிப்போர்ட்டர் கேட்கும்போது எப்போ வந்து நீங்கள் கங்குவா டூ எடுப்பீங்கன்னா மிக விரைவில் எடுப்போம், அதுக்கான எல்லா வேலையும் நடந்துட்டுருக்குன்னு சொல்கிறாரு. இதுக்கு என்ன சொல்லுவீங்க? அதுவும் வேர்ல்டு வைடு வந்து படம் வந்து சூப்பர் ஹிட் ஆகணும் வர சொல்கிறாரு. ஒன்றுக்கே இங்கே மோசமாக இருக்குது நிலமை.
சார், சமீபத்தில் ஒரு படத்துடைய தயாரிப்பாளர் கூட சொல்லலாம், அவர் வந்து என்ன விமர்சனம் பண்ணியிருக்காருன்னா, ஒரு குறிப்பிட்ட இரண்டு தரப்பு ரசிகர்களால் தான் அந்த படம் ஃப்ளாப் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது உண்மையா?
தமிழில் ஒரு அது சொல்ல சொன்னால் நீங்கள் எப்படி எடுத்துப்பீங்கன்னு தெரில. தமிழில் ஒரு வார்த்தை இருக்குது சார், ஆட முடியாத நபருக்கு வந்து கூடம் போதலைன்னு சொல்லுவாங்க, பத்தலைன்னு சொல்லுவாங்க. இப்படி சொல்கிறது தான் இது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கான தோல்வியை வந்து உண்மையாக ஒத்துக்க மனசு இல்லை, அதை ஆய்வு செய்யவும் உங்களுக்கு மனசு இல்லை, அறிவு இல்லை. ஒரு படம் தோல்வினா அதுக்கான தோல்விக்கான காரணம் என்னன்னு சொல்லிட்டு ஒரு ஆய்வு செய்யணும். அது வந்து அறிவு, அதுக்கு தேவை அறிவு. அந்த அறிவு உங்ககிட்ட இல்லை ஒன்று. ரெண்டாவது என்ன கேட்டிங்கன்னா வந்து ஏதாவது ஒரு காரணம் காட்டி வந்து கேட்டால் அந்த இமேஜ் தக்க வைக்கணும்னு நினைக்கிறீங்க. அதுக்கு நீங்கள் கண்டுபிடிச்ச இந்த ஆயுதம் தான் இரண்டு நடிகர்கள் சொல்லிட்டு. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும் சார், ஜப்பான் படம் தோல்வி, கார்த்தியோட படம், மெய்யழகன் படம் வெற்றி. இந்த ஒப்பிட வரைக்கும் பாருங்கள். நீங்கள் வந்து கடந்த காலத்தில் சூர்யாவுக்கு ஏற்கனவே வந்து எல்லா படத்துக்குமே ஒரு சரிவு மெல்ல மெல்ல ஏற்பட்டது. அதை நீங்கள் சரி பண்ண முடியல. சரி பண்ணாமையே நீங்கள் என்ன செஞ்சீங்க, நேராக ஸ்ட்ரைட்டாக அங்கே போயிட்டீங்க. எங்கே போயிட்டீங்க? பேன் இண்டியா மூவின்னு போயிட்டீங்க. ஜெய்பீம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சில முக்கியமான காட்சிகள் வந்து இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் பார்க்காத சில காட்சிகள், அந்த பெண்களை நிர்வாணப்படுத்தி அடிக்கிறது, ஸோ காவல்துறையோட நடவடிக்கைகள் வந்து கொஞ்சம் உச்சத்தில் அதை காட்டப்பட்டிருக்கும். அதுதான் அந்த படத்தோட வெற்றிக்கு முதல் காரணமாக நான் பார்க்குறேன். அதுக்கு பிறகு சூர்யாவோட நடிப்பெல்லாம் இருக்க தான் செய்யுது. ஆனால் அதுக்கு முன்ன முன்னதாக உள்ள படங்கள் பல பல சூரரை போற்றுவா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் சில படங்களும் கூட மெல்ல மெல்ல சரிவை ஏற்படுத்துது. ஸோ அந்த சரிவை சரிப்படுத்திக்கிறதுக்கு முன்னாடி அதுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து ஒரு பேன் இண்டியா மூவின்னு சொல்லி போயிட்டு நீங்கள் கதையில் நீங்கள் கோட்டை விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இவங்க விமர்சனம் பண்ணாங்க, அவங்க விமர்சனம் பண்ணாங்க. அதை தாண்டி உங்களுடைய எல்லா குடும்பத்தில் இருக்க அத்தனை உறுப்பினர்களும் பேசுனதெல்லாம் எடுத்து போட்டு பாருங்கள். இந்த தனஞ்சயனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம் அவருக்கு வந்து நாலேஜ் இருக்குன்னு தெரில. இதை நான் முழுக்க முழுக்க நான் சொல்கிறேன். அவர் சொல்லக்கூடிய இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் ஏற்கனவே வந்து இந்த மாதிரி எகத்தாளமான வார்த்தைகள், இவங்க காரணம் அவங்க காரணம் சொல்லிட்டு விமர்சனம் பண்ணுது. அது விஜய் ரசிகர்களாகட்டும், அஜித் ரசிகர்களாகட்டும் இருந்தது, ரஜினி ரசிகர்கள், இவங்க எல்லாரையுமே வந்து மெல்ல மெல்ல நீங்கள் வந்து பகைமை ஏற்படுத்திட்டு வரீங்க. இது வந்து நீங்கள் நட்பாக்கலனாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நியூட்ரலாக கடந்து போயிடலாம். பகைமை ஏற்படுத்தும் போது இல்லாஜிக்கல் ஃபேன்ஸுன்னு சொல்லிட்டு ஒரு பேட்டியில் சொல்கிறாரு, விஜயோட ஃபேன்ஸை சொல்கிறாரு. யார்? ஞானவேல் ராஜா. நம்ம பார்க்குறோம். நீங்கள் சொல்கிறது உண்மையாக இருந்தால் கூட நீங்கள் அதை நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? லாஜிக் இல்லாஜிக்கல்ன்றதை நீங்கள் எப்படி முடிவு பண்ணீங்க? இப்போ நீங்கள் எடுத்திருக்க படம் ஏதாவது லாஜிக்காக இருக்கா? இல்லை. படம் வந்து நல்லா தெரியுதுன்னு கேட்டால் அந்த படம் வந்து கதையில் கோட்டை விட்டாங்க, ஸ்க்ரீன் பிளேயில் கோட்டை விட்டாங்க, இந்த ரெண்டு தான். அதுக்காக நான் வந்து ஒட்டுமொத்தமாக எல்லா படமும் வந்து சிறுத்தை சிவா எடுத்த படம்லாம் வந்து மோசம்னு சொல்லலை. இந்த படத்தில் கதையில் கோட்டை விட்டாங்க. நீங்கள் ஹீரோ பிரம்மாண்டமாக காட்டணுன்ற அந்த நோக்கம் இருந்திருக்கு. ஆனால் அதை எப்படி காட்டணும்னு தெரில. தேவையில்லாமல் த்ரீ டின்றதை போட்டு அதில் போய் அந்த டெக்னிக்கில் அந்த டெக்னாலஜியில் போயிட்டு தேவையில்லாமல் சிக்கலை நீங்களே உருவாக்கிட்டீங்க. படம் தோல்விக்கு வந்து வந்து கேட்டினா இந்த ஹீரோக்களுடைய ர ரசிகர்கள் தான் வந்து காரணம் சொன்னால் அப்போ அடுத்த படமும் ஓடாது உங்களுக்கு, அடுத்த படமும் ஓடாது. அப்போ என்ன பண்ணுவீங்க? இப்போ நீங்கள் சொல்கிறபடி பார்த்தா அவங்க ரெண்டு பேர் தான், ரெண்டு ரசிகர்கள் தான் காரணம் சொன்னால் அடுத்த படம் எப்படி ஓடும்? மெய்யழகன் எப்படி ஓடுச்சு? எவ்வ இதெல்லாம் வந்து சொத்தையான காரணம் சார். இது வந்து கேட்டினா இது வந்து இன்னும் இவங்க திருந்தலைன்னு தெரிய வருது. ஒட்டுமொத்தமாக சிவகுமார் குடும்பத்திலேயே இல்லை அந்த வார்த்தைகள் தான், அந்த வார்த்தைகள் வந்து இன்னும் மாறல அவங்க மேலே. நான் பார்த்த வரைக்கும் நான் சொல்கிறேன், கடந்த ரெண்டு வருஷமாகவே சிவகுமார் அண்ட் அவங்க ஃபேமிலி ஒட்டுமொத்தமாக ஒரு நெகட்டிவ் பார்வை வந்துடுச்சு ரசிகர்களுக்கு. ஒட்டுமொத்தமாக தமிழ் ரசிகர்களுக்கு ஒரு நெகட்டிவான பார்வை இருக்குது. அந்த பார்வை எதனால மெல்ல மெல்ல அவங்களுடைய வார்த்தைகள் மூலமாக வந்துடுச்சு. ஒவ்வொருத்தருடைய வார்த்தைகள் மூலமாக, செய்கைகள் மூலமாக வந்துடுச்சு. இப்போ நேற்றுக்கு ரெண்டு நாளைக்கு நே ரெண்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியும், அல்லு அர்ஜுனாவுடைய ப்ரோக்ராம் நடந்துச்சு இங்கே, புஷ்பா டூ நடந்துச்சு. அதில் வந்து அங்கே இருக்கிற ரசிகர்கள் எல்லாம் நீங்கள் தெலுங்கில் பேசுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு கேட்டால், இல்லை இல்லை நான் தமிழில் தான் நான் பேசுவேன், இந்த மண்ணுக்கு கொடுக்குற மரியாதைன்னு சொல்லி பேசுகிறாரு. யார்? அல்லு அர்ஜுன். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இது எப்படிப்பட்ட வார்த்தை. இந்த மண்ணில் வந்து தமிழ் மண், இந்த தமிழில் தான் நான் இங்கே பேசணும். இதே நீங்கள் வந்து ஆந்திராவில் போய் நீங்கள் வந்து ஒரு விஷயம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அங்கே போய் வந்து எந்த ஃபேன் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லும் போது இவர் சொல்லக்கூடிய வார்த்தை கேட்டிங்கன்னா, தெலுங்கு ரசிகர் சாலை இஷ்டம்னு சொல்கிறார். தெலுங்கு ரச ரசிகர்கள் இஷ்டம்னு சொல்லியிருக்கலாம், தப்பு இல்லை. தெலுங்கு ரசிகர்கள் சாலை இஷ்டம்னு சொல்லும் போது எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். அது இங்கே இருக்கிற ரசிகர்களுக்கு எப்படி எந்த மாதிரியான ஒரு கேள்வி இருக்கும்.
அதே மாதிரி வந்து கேட்டினா அங்கே போயிட்டு வந்து இந்த லட்டு விஷயம் பேசுனதாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் நா ரத்தம் நூறு ரத்தம் வந்து ஒக்கட்டின்னு சொல்லிட்டு அவர் இவர் சூர்யா பேசுகிறது. ஸோ இதெல்லாம் வந்து கேட்டினா தமிழ் ரசிகர்கள் இங்கே அடிப்படையில் இங்கேருந்து உருவானவங்க தான் சார். அப்போது அடிப்படையில் நீங்கள் வந்து கேட்டினா ரசிகர்களை நீங்கள் மெல்ல மெல்ல இழுக்கிறீங்க. தமிழ் இதுதான் அடிப்படை. இப்போது நீங்கள் சொல்லலாம் வந்து ஒரே நேரத்தில் நேராக வந்து பேன் இண்டியா மூவியில் நடித்து அப்படியே நீங்கள் ஹிந்தியில் பெரிய ஆள்லாம் ஆக ஆக முடியும்னு ஒரு கற்பனையில் போனீங்க. ரெண்டு பேர் நீங்கள் உதாரணத்தை எடுத்துங்க. கமல்ஹாசன் கூட ஏக் துஜே கேலியன்ற ஒரு படம், அது மரோ சரித்ரான்னு சொல்லிட்டு தெலுங்குல இங்கே வந்த படம், அதை தான் மொழியாக்கம் பண்ணி அதை வந்து அங்கே எடுக்கிறாங்க. அது திரும்பி கூட பிளாக் அண்ட் ஒயிட்டில் வந்த படம்னு நினைக்கிறேன் மரோ சரித்ரா. அதை வந்து ஹிந்தியில் எடுக்கிறாங்க. அதில் வந்து கமல் ரஜினி நடிக்கிறாங்க. அதுதான் முதல் அவங்களுக்கு அறிமுகம். அதுக்கப்புறம் அடுத்தடுத்து ரிஷி கபூர் இவங்கெல்லாம் பயங்கர காம்படிஷன் ஆகுது. அவர் குறிப்பிட்ட காலம் நிற்கிறார். ஆனால் அதுக்கப்புறம் அவர் வந்து பேக் டு பவிலியன், இங்கே தமிழ் தமிழ் படத்துக்கு வந்துடுறாரு, ஹிந்தி படத்தில் நடிக்கலாம் வந்துடுறாரு. ரஜினி கூட வந்து பார்த்தீங்கன்னா அதே சூழ்நிலையில் வந்து கிராப்தார்னு ஒரு படம், அதில் வந்து கெஸ்ட் ரோலில் தான் நடிக்கிறார், ஒரு இன்ஸ்பெக்டர் ரோலில் நடிக்கிறார். இறந்து போகிற மாதிரியான ஒரு அனுதாபத்தை திரட்டக்கூடிய ஒரு காட்சி அந்த படத்தில் அவர். அந்த மாதிரி ஒரு அனுதாபம். அதுக்கு பிறகு தான் அவர் அந்தா கானூன் சில படங்கள் வந்து கங்குவான்ற படங்கள்லாம் அப்போ தான் நடிக்கிறார். இதே கங்குவான்ற படம் அவர் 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 பீரியடில் எடுத்த படம் தான். இங்கே மலையூர் முப்பட்டியானா அப்படியே வந்து அங்கே வந்து மொழிபெயர்ப்பு பண்ணாங்க. ஸோ இப்படி தான் கெஸ்ட் ரோலில் நுழைஞ்சு அவர் தக்க வச்சுக்கிறார் ஹிந்தியில். நீங்கள் இங்கேருந்து போகும்போதே வந்து ஒரு பே பேன் இண்டியா மூவியில் இதே சூர்யாவே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற நடிகர்களோட ஏதாவது ஒரு கெஸ்ட் ரோலை நடிச்சுட்டு அடுத்து அதுக்கு அடுத்த படம் போயிருக்கலாம். இங்கேருந்து எடுத்த எடுப்புலேயே நேராக பேன் இண்டியா மூவியில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே மும்பையிலே போய் செட்டில் ஆகிட்டீங்கன்ற அந்த தகவல் காட்டு தீ மாதிரி பரவிடுச்சு. இங்கே ஃபுல்லாகவே அவர் மும்பை வாசி ஆகிட்டார், தமிழ்நாட்டை விட்டே போயிட்டாருன்ற ஒரு தகவல்லாம் பரவி ஒரு நெகட்டிவான பார்வை வந்து சூர்யா மேலே வந்துடுச்சு. Not only Suriya, Suriya மேலே மட்டும் இல்லை, கார்த்தி, அதுக்கப்புறம் அந்த ஞானவேல் ராஜாவோட பேச்சுக்கள், அவர் தனியாக ஒரு கேசட்டே வெளியிடலாம் ஞானவேல் ராஜாவோட பேச்சுக்கள்லாம். ஏன்னா அந்த அளவுக்கு சொற்பொழிவாற்றி வந்து ஒட்டுமொத்தமாக சூர்யாவுடைய குடும்பத்துக்கே ஒரு எதிரான ஒரு திசையாயிடுச்சு. அதில் குறிப்பாக வந்து ஜோதிகா பேசின வார்த்தைகள் எல்லாமே. ஸோ அதுக்கு பிறகு நீங்கள் இன்ஸ்டாவில் வெளியிடக்கூடிய காட்சிகள் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக வந்து தமிழ் ரசிகர்கள் மீது ஒரு வெறுப்பை வந்து நீங்கள் வந்து வாரிக்கிட்டீங்க. அதுக்கப்புறம் இவன் ரசிகர்கள் வந்து பேசுகிறாங்க, அவங்க ரசிகர்கள் இதெல்லாம் வந்து இந்த ம இந்த தனஞ்சயன் பண்ணக்கூடிய அந்த வேலையெல்லாம் கேட்டினா சூர்யாவுடைய நெஞ்சை நக்கிறதுக்கும் சிவகுமாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஐஸ் கட்டி தூக்கி வைக்கிறதுக்கு தான் பயன்படுமே தவிர ஒருபோதும் சரிப்படாது. இப்போவும் நான் சொல்கிறேன், உங்கள் மேலே உள்ள நெகட்டிவ் பார்வையை வந்து நீங்கள் சரி பண்ணலைன்னா நீங்கள் எடுக்கிற அடுத்த படம் கூட தோல்வி அடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மெய்யழகன் கூட வந்து ரெண்டு காட்சிகள் குறிப்பிட்டு அந்த வரவேற்பு காட்சிகளும் சரி, அதுக்கு பிறகு அந்த பெண்ணும் அவரும் அரவிந்த் சாமி பேசுகிறது தான். ஸோ அந்த படமும் கூட வெற்றிக்கு வந்து அரவிந்த் சாமியோட பங்களிப்பு முக்கியமாக இருக்குது. அதுலேயும் வந்து கார்த்திக்காக படம் ஓடின மாதிரி தெரியல. நீங்கள் எல்லா செக்டாரையும் நீங்கள் விரோதம் பண்ணிக்கிட்டீங்க, பகைமை பாராட்டுறீங்க, அதை மாற்றிக்க பாருங்கள். அதை விட்டுட்டு இவர் ரசிகர்கள் வந்து எதிராக பேசுகிறாங்க, அவங்க மற்ற நடிகருடைய ரசிகர்கள்லாம் வெற்றி தோல்வி நிர்ணயம் பண்ணவே முடியாது. முட்டாள்தனமான வாதம். நீங்கள் சிறந்த படம் கொடுத்தீங்கன்னா மக்கள் பார்ப்பாங்க, குப்பை மாதிரி எடுத்தீங்கன்னா அது புறந்தள்ளிடுவாங்க. அவ்வளோதான் நடந்திருக்கு. ஸோ அதை விட அந்த அந்த டாப்பிக்கே விட்டுறணும் இவங்க.
சார், அது மட்டும் இல்லாமல் சில ஆண்டுகளுக்கு முன்பே நான் சொல்லியிருந்தேன், ஒரு குறிப்பிட்ட ரெண்டு நடிகர்கள் வந்து சூர்யா வளரவே கூடாதுன்னு நினைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அதுதான் இப்பவும் பண்ணுறாங்க அப்படின்றாரு.
சார், சூர்யா இப்போ கூட வளரலாம் சார், யாரும் எந்த அப்ஜெக்ஷனும் இல்லை, தாராளமாக. சரிங்களா? இல்லைன்னா ரெண்டு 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 அடியில் ரெண்டு கொம்பு கூட காலில் கட்டிக்கலாம். இதெல்லாம் தேவையில்லாத பேச்சு. வளர்றது வளராது அதெல்லாம் கிடையாது. இவங்கெல்லாம் ஆரம்பத்தில் நான் நான் நீங்கள் சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? சிவகுமார் படம் ரிலீஸ் ஆகிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காம்படிட் பண்ணதே யார் யார் தெரியுமா? அந்த காலத்தில் அந்த காலத்தில் முத்து முத்துராமன், ஜெய்சங்கர் இவங்களுக்கு காம்படிட் பண்ண படங்கள், சிவாஜிக்கே காம்படிட் பண்ண படங்கள்லாம் இருக்குது. அந்த காலத்தில் ரிலீஸ் ஆன படங்கள்லாம் இருக்குது. சிவாஜி வந்து பார்த்திங்கன்னா நான் நடிக்கும் அவருடைய படங்கள் ரிலீஸ் ஆகும்போது இவருடைய படமும் ரிலீஸ் ஆகிருக்கு. ரஜினி கமல் ரிலீஸ் ஆகும் படம் ரிலீஸ் ஆகும்போது இவருடைய படம் படம் ரிலீஸ், அதெல்லாம் தனியாக ஓடும் சார். அதை புது வெள்ளம், சிட்டுக்குருவி, ஏணிப்படிகள் இதெல்லாம் வந்து குடும்ப சார் ரசிகைகள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு பெற்ற நடிகர் சார் சிவகுமார். அது பக்தி படமாக இருக்கட்டும் சார், அவருடைய அவருடைய அவர்கிட்டயே அவர் நிழலே இப்போ நிற்க முடியாது இவங்கன்றது தெரிஞ்சிச்சுங்களா? சிவகுமார் நிழலில் வந்து இவங்க யாருமே நிற்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு காம்படிட் பண்ண படங்கள்லாம் இருக்குது. இவங்களாம் அதெல்லாம் எடுத்து பார்க்கணும். முதல்ல அவர் எத்தனை படம் நடிச்சிருக்கிறாரு, எந்தெந்த காலகட்டத்தில் ரிலீஸ் ஆகிருக்கு, யாருக்கெல்லாம் காம்படிஷன் கொடுத்துருக்கு, அதை பார்க்கணும் முதல்ல. அவர் பண்ணுற அவர் படங்கள் கண்டெஸ்ட் பண்ண படங்கள் எல்லாமே வந்து கேட்டால் எல்லாம் பெரிய பேனர் படங்கள் தான். ஆனால் ஓடி இருக்குது எல்லாமே, ஓடாத படங்கள்லாம் கிடையாது. இன்றைக்கி அந்த படங்களை எடுத்து நீங்கள் வந்து பார்ட் டூ எடுத்தாலே வேறு லெவலில் பிச்சுட்டு போவோம். பல படங்கள் இருக்குது. ஸோ அதனால் வந்து கொண்டாடுவாங்க மக்கள் கிராமங்களெல்லாம் வந்து வந்து அவருடைய படத்தை. சும்மா வந்து இதெல்லாம் வந்து போகிற போக்கில் பேசுறது. இன்னும் அவங்க வந்து நான் நினைக்கிறேன் அவங்களுடைய அப்பாவுடைய படங்களே முழுமையாக அவங்க எல்லாரும் பார்த்துருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு பேருமே வந்து எல்லா படங்களும் பார்த்துருக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். அது தெரியுது, இவங்க இவங்க பேச்சிலே தெரியுது எப்போ போய் அந்த படம்லாம் ரிலீஸ் ஆகிருக்கு, அதெல்லாம் பார்க்கணும். நெகட்டிவ் ரோலெல்லாம் நடித்தவர் அவர் அப்படின்னா அவர் படங்கள் ஓடி இருக்கு. போன ஒரு கேள்விக்குறியில் வந்து இவர் வந்து நெகட்டிவ் ரோல் தான். அப்புறம் அதுக்கு பிறகும் வந்து அவர் வந்து ஃபீல்டில் நின்னார்ல, சொல்லுங்கள். கொண்டாடின படங்கள்லாம் இருக்குது சார். நீங்கள் வந்து சிட்டுக்குருவின்னு ஒரு படம், அதுக்கப்புறம் வந்து காயத்ரின்னு ஒரு படம், இதெல்லாம் கிராமங்களில் வந்து ம மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் நூன் ஷோ மேட்னி ஷோவில் வந்து பெண்கள் குவிவாங்க. இந்த நான் சொல்ல பத்திரகாளின்னு ஒரு படம், பெண்கள் வந்து நிரம்பி வழிவாங்க. அன்னைக்கிளி படம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தியேட்டரில் வந்து டிக்கெட் அடித்தடி நடக்கும். அவ்வளோ வந்து ஆர்ப்பரிக்கும் மக்கள். இதெல்லாம் இவங்களுக்கு எங்கே தெரிய போகுது? இவங்க இப்போ இவங்க இவ்வளோ பெரிய பிராண்ட் ஆகிட்ட பிறகும் கூட பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து சிவகார்த்திகேயன் உருவாகியிருக்கிறாரு, விஜய் சேதுபதி உருவாகியிருக்கிறாரு. இவங்களெல்லாம் தள்ளிட்டு தானே அவங்க வராங்க. தள்ளிட்டுலாம் கிடையாது, தள்ளி கிடையாது, இவங்களோட காம்படிட் பண்ணி தானே வராங்க. நீங்களே சொல்லுங்கள், சிவகார்த்திகேயன் எப்போ வந்தார், விஜய் சேதுபதி எப்போ வந்தார்?
சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். அவங்கெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து நிற்கிறாங்கன்னா உழைப்பை நம்புகிறாங்க, அந்த துணிச்சல் இருக்குது, நம்பிக்கை இருக்குன்னு. நீங்கள் முதல்ல வாயை மட்டுமே கட்டுப்படுத்தினாலே போதும், வேறு ஒன்றும் இல்லை. எப்படி பேசுறது, பொது இடத்துல எப்படி பேசணுன்றதை தெரிஞ்சிட்டாலே போதும். சமீபத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, டெல்லி கணேஷோட பேச தெரியல, டெல்லி கணேஷோட மரணத்துக்கு போகிறாரு இவர், இறந்ததுக்கு போகிறாரு. கார்த்திக் சொல்லக்கூடிய வார்த்தை நீங்கள் வேணால் அப்படியே இருக்கும், நீங்கள் எடுத்து பாருங்கள். அவர் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து பரவலாக சொல்லுவாங்க, என்னென்னு கேட்டால் தூக்கத்திலே இறந்து போயிட்டாருங்க, எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் நல்லபடியாக நிம்மதியாக போயிட்டாருங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த வகையில் வந்து ஒரு சந்தோஷமான விஷயம், அவர் தூக்கத்திலே இறந்து போயிட்டாருன்றான். நீங்கள் பாருங்க என்ன சந்தோஷன்ற வார்த்தையை வந்து ஒரு மரணத்தில் ஒரு துக்க நிகழ்ச்சியில் ஒருத்தன் சொன்னான்னா அவனை மாதிரி ஒரு அடிமுட்டாள் எவனுமே இருக்க மாட்டான். சொன்னாரா இல்லையா நீங்கள் எடுத்து பாருங்கள். கார்த்திக் சொன்ன வார்த்தை இருக்கு, தூக்கத்திலே இறந்து போயிட்டாருங்க, நிம்மதியாக எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் எந்த துன்பப்படாமல் தூக்கத்திலே இறந்து போயிட்டாருங்க, ஒரு நிம்மதியாக இறந்து போயிட்டாருங்க அப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் இவர் சொல்லக்கூடிய வார்த்தை பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அவர் எந்த கஷ்டமும் இல்லாமல் தூக்கத்திலே இறந்து போயிட்டாரு. இதுவா சந்தோஷமான விஷயமா? அது சந்தோஷன்ற வார்த்தையை பயன்படவே கூடாது. அந்த ஆக மொத்தம் பேச தெரியல, மேடையில் பேசினா மட்டும் போதாது. சிவகுமார் பிள்ளைகளுக்கு எப்படி பேச சொல்லி பேச தெரியணுன்ற சொல்லித்தரல அவர். அதனால் வந்து இவர் வளர்ந்துட்டார் அவருங்க. சிவகார்த்திகேயன் வளர்ச்சிக்கு யார் காரணம்? முழுக்க முழுக்க அது இது எதுன்னு அந்த நிகழ்ச்சியில் வந்து சுயமாக நின்று போராடி, உங்களுக்கெல்லாம் மாதிரி அப்பா மாதிரி ஒரு சப்போர்ட் கிடையாது, சரிங்களா? அப்பாவும் இல்லை. எப்படி இன்றைக்கி வந்து அமரன் வந்து ஒரு விஸ்வரூப வெற்றி அடைஞ்சிருக்குல்ல, எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இதுதான் வளர்ச்சின்றது. சிவகார்த்திகேயன் தான் நம்ம ஒப்பிட முடியும். விஜய் சேதுபதி எடுத்துங்க, இப்போ பாருங்க, இப்போ விடுதலை டூ வரப்போகுது. அதில் முழுக்க முழுக்க தோழர் கலியபெருமாளுடைய கதாபாத்திரத்தை நடிக்கிறார். வித்தியாசமான அந்த கெட்டப்பில் பார்க்குறோம். இப்போயே சொல்லிடலாம் படம் வந்து சக்ஸஸாக ஓடுன்றது இப்போயே சொல்லிடலாம் நம்ம. அந்த மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் கதை தேர்வு பண்ணுறது சரியான. இப்போ கைதி ஒன்று நல்லா போயிருக்கு, நீங்களே பார்த்தீங்க. அதில் வந்து கதை தேர்வு தானே சார் முக்கியம். அது மாதிரி பல படங்களை சொல்ல முடியும். சூர்யா கூட படங்கள் கூட ஆரம்ப ப படங்கள் எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. அது பாலாவுக்காக நான் சொல்ல, நீங்கள் கதை தேர்வு பண்ண எல்லா படங்களும் நல்லா இருந்தது. நீங்கள் கதை தேர்வில் நீங்கள் கோட்டை விட்டுட்டு நீங்கள் உங்களை பெரிய ஒரு ஹீரோ பிராண்டுன்றது அந்த நினைப்பிலே ஓடிட்டுருக்கீங்க. இங்கே பிராண்டெல்லாம் பல பேர் உருவாகிட்டு இருக்கிறான். இந்த பாருங்கள், புஷ்பா டூ வருது, இப்போ சொல்லிடலாம். அந்த ட்ரெய்லரு இந்த காட்சியெல்லாம் பார்க்கும்போதே நம்ம சொல்லிடலாம் இந்த படம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ்ன்றதை சொல்லிடலாம். அப்படி இருக்குது. இது வந்து நமக்கு ஒரு டவுட் இருந்தது. கங்குவா வந்து அந்த ட்ரெய்லரில் பார்க்கும்போது ஒரு டவுட் இருந்தது, அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, அவ்வளோதான். இதை யாரும் நெகட்டிவ்லாம் கிடையாது சார். படத்தை பொறுத்த வரைக்கும் கதையில் கோட்டை விட்டாங்க, திரைக்கதையில் கோட்டை விட்டாங்க. அதுக்கப்புறம் அதில் என்ன தான் நடிச்சிருந்தாலும் எப்படி ஓடும்? எல்லா நடிகரும் வேஸ்ட்டாக தான் ஆகிட்டாங்க.
சார், இவங்க ஏன் சார் தோல்வி அப்படின்றத மட்டும் ஏன் இட்டு கட்டுறதுக்காக ஏன் வேறு வேறு காரணங்களை சொல்லிட்டு இருக்காங்க?
இல்லை, அது காரணம் என்ன, மார்க்கெட் நிற்கணும்னு பார்க்குறாங்க. அவங்களே தோல்வி ஒத்துக்கிட்டாங்கன்னா, இப்போ வந்து ஜோதிகா சொன்ன மாதிரி ஆயிடும்ல, அரை மணி நேரம் படம் வந்து சரியில்லைன்றதை அவங்களே ஒத்துக்கிட்ட மாதிரி ஆயிடுதுல்ல. அது மாதிரி படம் சரியில்லைன்றதை நாமளே ஒத்துக்கூடாது, அதனால் கொஞ்சம் ஒரு முட்டு கொடுத்து வைப்போம். இல்லைன்னா சொல்லுவாரா வந்து ரிப்போர்ட்டர் கேட்கும்போது எப்போ வந்து நீங்கள் கங்குவா டூ எடுப்பீங்கன்னா மிக விரைவில் எடுப்போம், அதுக்கான எல்லா வேலையும் நடந்துட்டுருக்குன்னு சொல்கிறாரு. இதுக்கு என்ன சொல்லுவீங்க? அதுவும் வேர்ல்டு வைடு வந்து படம் வந்து சூப்பர் ஹிட் ஆகணும் வர சொல்கிறாரு. ஒன்றுக்கே இங்கே மோசமாக இருக்குது நிலமை. டூ எடுப்பேன்றார். இப்போ புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து ஒரு ஒரு முட்டு கொடுக்கறது தான். க மெயின் நான் இன்றைக்கி கூட சொல்கிறேன் சார், லோ பட்ஜெட் படங்கள் பாருங்கள் சார். நீங்கள் ஏன் சார் வந்து சிவகார்த்திகேயன் அமரன் கூட விட்டுருங்க, இவங்கெல்லாம் பிளான் பண்ணி உங்களை அடிக்கிறாங்க. லோ பட்ஜெட் படம் எடுத்துங்க, எத்தனை படங்கள் ஹிட் ஆகிருக்கு. இன்னும் இதே காலகட்டத்தில் ஜப்பான் படம் வந்த அதே காலகட்டத்தில் தான் சார் மகாராஜா வந்துச்சு. மகாராஜா கதை வந்து மக்கள் கேட்குற மாதிரி இருக்குது, புதுசாக இருக்குது. அவன் மக்கள் அந்த படம் வெற்றி அடையுது. நீங்கள் ஜப்பான் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்லா கண்ணுக்கு தெரிஞ்சு அவன் ஒரு அக்யூஸ்டோட கதை நல்லா தெரியும், அது படம் வந்து ரசிக்கல. இங்கே கதை தான் முதல்ல முக்கியம், அதுக்கப்புறம் தான் யார் ஸ்டார்ன்றது இருக்குது. கதையும் ஸ்க்ரீன் பிளேவும் கோட்டை விட்டுட்டு அதுக்கப்புறம் அதில் யார் நடித்தாலும் அது வேலைக்கு ஆகாது. அதுதான் உண்மை. அதனால் வந்து நான் லோ பட்ஜெட் படம்லாம் இன்றைக்கி வந்து முகம் தெரியாதவங்க படம்லாம் ஓடிட்டுருக்கு. லக்கி பாஸ்கர் ஓடிட்டுருக்குல்ல, எத்தனை படம் அடுத்தடுத்து வரக்கூடிய படங்கள்லாம் லோ பட்ஜெட் படங்கள் காலமாயிரும் போல இருக்கு இன்னும் கொஞ்சம் போனால்.
Sir, thank you very much sir, thank you.
நன்றி சார்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.